அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? இல்லை, நீங்கள் கை தட்டுறது கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஓகேங்களா? என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையில் நான் பல மீட்டிங் வந்திருக்கேன். நம்மளுடைய சங்கம் மீட்டிங் வந்து ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறனால இங்கே நம்மளால் வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இனிமேல் தொடர்ச்சியாக இங்கே வருவேன் அப்படிங்கிறது இறைவனுடைய ஆணை. எல்லா கருத்தரங்கத்திலுமே நம்மளை வந்து நீங்கள் பார்க்கலாம். புரியுதுங்களா? சந்திரசேகரன் ஐயா காலையில் அருமையாக பேசியிருக்கிறாரு. முதல் பேச்சு அவர் 1 மணி நேரம் பேசிட்டு சிறிய உரைன்னு இருக்கிறார். எப்படி இருக்கு? அவர் எப்பவுமே தமாசா பேசுவார். எந்த மீட்டிங் ஐயா வந்தாலும் மதியம் சாப்பிட்டதுக்கு பிறகுதான் அவரை பேச விடுவாங்க. ஒரு 3 மணிக்கு மனிதர் மைக்கை பிடிச்சாருன்னா அரசியல்வாதிகள்லாம் எதுக்கு சார் ஆவாங்க? அப்படியே மைக்கை விடவே மாட்டார். அவர் வாட்டா பேசுவார். இன்னைக்கு 1 மணி நேரத்துக்கு கூட அவர் 10 நிமிஷம் கம்மியாக தான் பேசியிருக்கிறார். அதனுடைய காரணம் என்னன்னு நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஐயாவுடைய அவரே இப்போ சொல்லிட்டார். சரி, நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 200 மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். இதே மண்டபத்துக்கு கூட வந்து ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்து போயிருக்கேன் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. ஒவ்வொரு மீட்டிங்லையுமே போவேன். ஜோதிடர்கள் ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் செவ்வாய் தோஷம் இல்லைம்பர், ஒருத்தர் செவ்வாய் தோஷம் இருக்கும்பர், ஒருத்தர் ராகு தோஷம் இல்லைம்பாங்க, ஒருத்தங்க இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க நட்சத்திரமே இல்லை அப்படிம்பாங்க, ஒருத்தங்க நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க மாந்திய நம்ம பார்க்கறதில்ல, கேரளாவில் மட்டும்தான் இங்கே எடுக்க வேணான்னு பூராமே போட்டு குழப்பி எடுத்து இதில் எது கரெக்டான பாதை அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் இப்போ ஐயா நிறைய விதிகள் சொன்னார். ஓகேங்களா? சுக்கிரனோட மாந்தி சேர்ந்தால், கவனிச்சிங்களா? நான் எப்பவுமே எந்த மீட்டிங்குமே நோட்ஸ் எழுத மாட்டேன். 99% அத்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பு இல்லைன்னு சொன்னார். சரிங்களா? அந்த சிறப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒரு 20 பாயிண்ட் வச்சிருக்கலாம். நீங்க இந்த 20 பாயிண்டை நீங்க எடுத்து நீங்க அதுக்கு முறையா ஒரு குருநாதர் எடுத்து அந்த குருநாதர்கிட்ட போய் படிச்சு அந்த முறையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர் சொல்ற வேல்யூ புரியும். சரிங்களா? நம்ம வீடியோல பேசுவோம். அந்த பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரனும் மாந்தி சேர்ந்துருக்கு, எங்க அத்தா நல்லா தான் இருக்கும்பாங்க. அவங்க அத்தா ரெண்டாம் தரமா போய் வாழ்ந்துட்டு இருக்கோங்க, ரெண்டாம் தரமா போய் வாழ்ந்துட்டு இருக்கோம். அத்தை வீட்டுக்காரு ரொம்ப ரொம்ப கம்மியான வயசுலேயே இறந்துருப்பார். இதெல்லாம் அந்த அந்த கிரகத்தினுடைய பாதிப்பு தான். ஓகேங்களா? ஐயா அவர்கள் வந்து மிக சிறப்பாக பேசினாங்க. இன்னும் நான் ஏன் உரையை பேச ஆரம்பிக்கல. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய நண்பர்களுக்கு இனிய யுகாதி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று என்னுடைய பேச்சை வந்து தொடங்குறேன். இப்போ எல்லா மீட்டிங்லுமே போவேன். ஒருத்தர் இது இருக்கு அது இருக்குன்னு மாற்றி மாற்றி பேசுவாங்க.
நோட்ஸ் எழுதுனேன் சார் ஒரு காலத்தில், உங்களை மாதிரி எழுதுனேன். அப்புறம் நோட்ஸ் எழுதுற பழக்கத்தையே விட்டுட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒழுங்காக தான் வந்திருப்போம், ஓகேங்களா? நம்ம டூ வீலரில் போகிறோம், ஒழுங்காக தான் சார் வந்து போயிருப்போம். அங்கேருந்து வரவன் என்ன பண்ணுவான், அவன் ரைட் ஏறி வந்து நம்மளை குத்திட்டு போயிடுவான். இன்னைக்கு ஒரு சில ஜோதிடர்களுடைய அந்த விஷயம் வந்து நம்ம அப்படிதான் இன்னைக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் ஒருவர் மேடையில் ஒரு பாயிண்ட சொன்னாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல பொருத்தி பாருங்கள். அது சரின்னா அதை நீங்க விதியா எழுதுங்க. எப்பவோ கண்டுபிடிச்சு கொடுக்கப்பட்ட அந்த விதிகளை எல்லாம் இப்ப நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 52 சட்டத்தை தூக்கிட்டாங்க தெரியுங்களா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா அந்த சட்டம் இன்று தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஜோதிடத்திலையும் களையப்படக்கூடிய விஷயங்கள் எக்கச்சக்கம் இருக்கிறது, சேர்க்கப்படக்கூடிய விஷயங்கள் எக்கச்சக்கம் இருக்கிறது. ஒரு 4 நாளுக்கு முன்னாடி 2 பேர்த்துக்கு திருமண பொருத்தம் பார்த்தோம், ஓகேங்களா? அந்த திருமண பொருத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பையன் கடகலக்கணம், சரிங்களா? நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், பையன் கடக லக்கணம், பொண்ணு தனுசு லக்கணம். இதை சேர்க்கலாமா? மறுபடியும் சொல்கிறேன், பையன் கடக லக்கணம், பொண்ணு வந்து தனுசு லக்கணம். இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கலாமா? சேர்க்கலாம்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு வருகை தந்திருக்கும் சிறு சாரதி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மகேஷ்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். சேலத்தை சேர்ந்த திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நம்ம வந்து என்ன சொன்னோம், லக்ன அதிபதி ரெண்டு பேருமே நல்ல கவனிங்க. கடக லக்கணத்துக்கு அதிபதி சந்திரன், தனுசு லக்கணத்துக்கு அதிபதியான கிரகம் குரு பகவான். இந்த ரெண்டு கிரகம் நட்பு கிரகம், நீங்க இணைக்கலாம் நான் சொன்னேன். ஆனா நம்மளை தவிர பெரிய ஜோதிடர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இது இணைக்க கூடாது, இது 6 8 வருது, அது 6 8 வருது, 7 8 வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகரை இணைக்க வேணாம்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விதிகள் இருக்குன்னா சார் 6 8 இருக்கக்கூடிய எந்த லக்னங்களையும் இணைக்க கூடாதுன்னு தான் சார் விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு லக்னாதிபதி நட்பு அடிப்படையில் இருக்கும்போது, அதான் ஐயா சொன்னார், நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல, கவனிச்சிருப்பீங்க, ஏன்னா நீங்க எல்லாம் என்னை விட ரொம்ப கவனிக்கக்கூடிய ஆட்கள். ரிஷப லக்கணத்துக்கும் ரிஷப ராசிக்கும் துலாம் லக்கணத்துக்கும் துலாம் ராசிக்கும் இணைக்கலான்னு ஐயா சொன்னார். சொன்னார் தானேங்க சார்? சொன்னார் தானேங்கம்மா? அதே அமைப்புல தான் இது சேர்க்கலாம்னு நம்ம சொன்னோம், அது வேணான்னு விட்டாங்க.
இன்னும் நிறைய ஜோதிடர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்தை எப்படி பார்க்கணும், எப்படி சேர்க்கணும் இப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. இன்னொரு ஜோதிடர் கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பெரிய டவுன்ல, நான் ஊர் பேர் சொல்லலை, அந்த ஊர்ல இருக்கிறார். சார் இதை நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் துலாம் லக்னம், பொண்ணு துலாம் லக்னம், 9ஆம் இடமான மிதுனத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. இது செவ்வாய் தோஷமா சார்? துலாம் லக்னம் சார், 9ஆம் இடமான மிதுனத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. இது செவ்வாய் தோஷமான்னு நான் கேட்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த பெண்ணு பிறந்தது விசாக நட்சத்திரம். அந்த பொண்ணுக்கு ஆயுளுக்கும் செவ்வாய் தசையே வராது. செவ்வாய் தோஷமா? இல்லை தானே? சென்ற நூற்றாண்டின் மாபெரும் மேதை திரு புலியூர் பாலு ஐயா அவர்கள் எழுதின நூல்களை செவ்வாய் தோஷம்னு ஒரு தோஷமே இல்லைன்னு சொல்லி அவர் முடிச்சிருக்கிறார். திருமண பொருத்தம்ங்கிற ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. மணிமேகலை பிரசுரத்தில் அது கிடைக்குது, இப்பவும் கிடைக்குது. சென்னை போனால் டி நகர்ல வாங்கிட்டு வரலாம். ஓகேங்களா? அந்த புக்ல எழுதியிருக்கு, செவ்வாய் மிதுனத்திலையும் கன்னிலையும் எந்த நிலையில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு கூடுதல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, 1959 60 பிறந்தவர்கள் ஒரு 80 85 திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்த சூழ்நிலைகள்ல செவ்வாய் தோஷம் யாரும் பெருசா பார்க்கல. நல்லா புரிஞ்சுங்க. கன்னி ராசின்னு ஒரு படம் வந்துச்சுங்களா? நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிரபு ஹீரோவா நடிச்சிருப்பாரு. நம்ம ரேவதி அப்பா கூட வைக்காம மாம்பழம் எடுத்து பிரபு வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த படத்துல பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, பையனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, அதனாலதான் அதை அடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சு, முருங்கைக்காய் எப்படி அதுக்கு ஃபேமஸ் ஆச்சோ, உண்மையுமே முருங்கைக்காக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இது ஆராய்ச்சியாளர்கள் அறிவியலாளர்கள் எல்லாருமே போட்டு உடைச்சே சொன்னாங்க. இருந்தாலும் அந்த படத்துக்கு அப்புறம் மன்னன் படத்துல கூட ரஜினி அந்த வசனத்தை பேசியிருப்பாரு. அந்த அமைப்புல சினிமாவில் சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயமும் 100% சரின்னு தயவு செய்து எடுக்காதீங்க.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு வருகை தந்திருக்கும் எடப்பாடியை சேர்ந்த ஸ்ரீதர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே, அப்போ அந்த படத்துல அந்த செவ்வாய் தோஷங்கிற அந்த கான்செப்ட் காட்டிய பிறகுதான் சார் ஜாதகம்னா என்னன்னே தெரியாதவங்க கூட நோட்டை கொடுத்து செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகுகேது தோஷம் இருக்கா நம்மளை கேட்கும்போது எனக்கு முன்னாடிலாம் கோவம் வரும் சார். 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்கு கோவம் வரும். நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்களா செவ்வாய் தோஷம்னு கேட்பேன். ஆனால் இன்னைக்கு சிரிச்சுட்டு போயிடுறேன். பக்குவம் உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான் சார். இதில் விட இன்னொரு விஷயம் என்னன்னா, செவ்வாயும் சனியும் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலுமே செவ்வாய் தோஷம் இல்லைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நான் ஒரு வீடியோவே பேசியிருக்கேன், ஒரு இந்த மாதிரி ஒரு மேடையில பேசியிருக்கேன். இவருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும், ஜானி வீடு எங்க இருக்குன்னு கேட்கிற மாதிரி 12 கட்டத்திலுமே செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் இல்லைன்னு புலியூர் பாலையே எழுதிட்டு போயிட்டாரு. செவ்வாய் தோஷம் ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த ஜாதகத்தை நாம் எடை போடுவது தவறு. லக்னம் இருக்கு சார், லக்னாதிபதி இருக்கு, சூரியர் இருக்கிறாங்க, சந்திரர் இருக்கிறாங்க. இந்த மற்ற கிரகங்களுடைய அந்த வேல்யூஷன் அதை நீங்க கணக்கு பண்ணாம வெறுமனையா செவ்வாய் பகவானை மட்டும் வச்சுட்டு எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் செவ்வாய், நீங்க செவ்வாய தோஷம் தோஷம் சொல்ல சொல்ல உங்களுடைய அடுத்த தலைமுறையில செவ்வாய் வீணா போய் தான் சார் வந்து உங்க ஜாதகத்துல உட்காந்துருக்கோம். எந்த கிரகமும் தோஷம். நம்ம தங்கபாண்டி ஐயா ரொம்ப அழகா எளிமையா சொல்லுவார், பலம் குறைஞ்சிருக்குது, ஒரு பாதிப்புக்கு பிறகு யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே பேசணும், சரிங்களா? அப்ப ஒரு ஒட்டுமொத்த செவ்வாய் மட்டுமே ஒரு ஜாதகத்துல வந்து மொத்த பலனையும் மாற்றலாம் முடியாது. நல்ல ஒரு விஷயம் தெளிவா கவனிங்க. ஒருத்தருக்கு லக்ன புள்ளி சூரியன்ல இருக்கு, அந்த சூரியன் 10ல இருக்கு. அவர் சிம்ம லக்னம்னே வைங்க, லக்ன புள்ளி உத்திரம்னே வைங்க, அந்த சூரியன் 10ல ரிஷபத்துல இருக்குதுன்னு வைங்க. நீங்க எந்த தோஷம் வந்தாலும் அவருக்கு வேலை செய்யாது. எந்த தோஷம் வந்தாலும் வேலை செய்யாது. ஏன்னா கூடுதலா லக்னத்தை குருவோ லக்னாதிபதியோட சுக்கிரனோ அல்லது லக்னத்திலேயே சுக்கிரனோ ஏதாவது ஒரு வகையில லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணையும் போது அந்த ஜாதகர் பிறப்பு முதல் இறப்பு வரை சுகவாசியாகவே தான் வாழ்வார் தசா புத்தியின் அடிப்படையில். அதுக்குன்னு 8ஆம் அதிபதி தசை 6ஆம் அதிபதி தசை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு நீங்க இப்படி சொன்னீங்க சார் அங்க அந்த மாதிரி இல்லைன்னா நீங்க கேட்க வேண்டாம். எல்லாத்துக்குமே விதிகள் இருக்குன்னா விதி விலக்குகளும் இருக்கத்தான் செய்யுது. நீங்க எல்லாருமே மொபைல் ஆப் வச்சிருப்பீங்க. என் நண்பர் ஒருத்தர் ஒரு சிசேரியனுக்கு டைம் கேட்டார். இது முதல் முறையில் நான் பொதுவெளியில சொல்றேன்.
14/4/2025. நான் நேரம் சொல்லலை, உங்ககிட்ட சொல்லலை, அங்க சொல்லிட்டேன். அந்த டயத்துல நான் சிசேரியன் கொடுத்தேன். லக்னம் சுபருடைய வீட்டில் வர மாதிரி லக்னம் வச்சேன். லக்னமும் லக்னாதிபதியும் சுபகரங்களுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி வச்சோம். நான் வச்சேன்னு சொல்லக்கூடாது, தற்பெருமை, வச்சோம். அவங்க வந்து இயற்கையிலேயே கொஞ்சம் வேல்யூபிள் பர்சன். எங்களுக்கு இதில் ஒரு நல்ல டேட் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி 10 ஜோதிடர்கிட்ட பார்த்துருக்காங்க. நான் எந்த லக்னம் குறித்து கொடுத்தேன், எந்த டேட் குறித்து கொடுத்தேனோ அதே மாதிரி 3 ஜோசியர் குறித்து கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஜோசியருமே தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஜோசியர்கள். அப்ப எதன் அடிப்படையில் அது கொடுத்தோம் அப்படின்னா, எல்லாருக்குமே எல்லா 9 கிரகங்கள் இங்க எல்லாருக்குமே இருக்கு. என்ன அதனுடைய இருப்பு கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? எல்லாமே பெட்ரோல் தான். ஆனா அந்த பெட்ரோல்லையும் 3-4 வகையா நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். அப்போ அவருக்கு நான் குறிச்சு கொடுத்திருக்கிறவருக்கு ராகு திசையில ஆரம்பிக்குது. ராகு திசையில ஆரம்பிச்சு ஒரு ஒரு திசையா பாத்தீங்கன்னா அப்படியே யோக திசையாவே வருது. ராகு திசை 4ஆம் பாதத்துல தான் எப்படி ஒரு 3 வருஷம் தான் இருப்பு வரும். அதுக்கப்புறம் குரு தொடர்ச்சியாக யோக திசைகள் வர மாதிரியே குறிச்சாச்சு. புரியுதுங்களா? ஆனா இங்க நான் லக்னம் சொல்லப்படலை, நேரம் சொல்லலை. புரியுதுங்களா? இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் அப்படிங்கிறனால நம்ம வந்து டயத்தை இங்க வந்து சொல்லலை. அந்த அமைப்புல வாழ்நாள் முழுக்க ஒருவருக்கு யோக தசை வருது அப்படின்னா எல்லா கிரகங்களும் குருவின் தொடர்புல இருக்கணும். சரிங்களா? இது புதுசா வரவங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, எழுதிட்டு போங்க, வீட்டுல ஃபாலோ பண்ணி பாருங்க. அவர் ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி சார், துலாம் லக்னமா இருந்தாலும் சரி, குருவின் பார்வை எந்த நிலையிலும் நன்மையை தரும். ஆனா ஆதிபத்திய கெடுதல்களையும் தரும். ஏன்னா அவர் தான் 8ஆம் அதிபதி. துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. அந்த வேலையை அவர் தான் செய்வார். ஆனா ரொம்ப கடுமையான ஒரு முறையில செய்ய மாட்டார். புரியுதுங்களா? அப்ப நீங்க எல்லா மேடைக்கும் போங்க, எல்லா மீட்டிங் போங்க. ஜோதிடத்துல ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதை முதல்ல நோட்ஸ் எழுதுங்க. நீங்க போய் அதை உடனே உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய ஜாதகத்துல முதல்ல அப்ளை பண்ணுங்க. சரின்னா நீங்க அன்றிலிருந்து ஒரு டைரியை போட்டு எழுத ஆரம்பிங்க. இந்த மாதிரி நம்மளுடைய அனுபவத்தில் வந்த விதிகளை தான் அன்றைய மாமுனிகளும் ரிஷிகளும் எழுதி வைத்துள்ளார்கள் என்பதை நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்த விரும்புறேன். புரியுதுங்களா? ஒரு பாயிண்ட் சொல்லிட்டீங்க, சூரியன் செவ்வாயும் ஒரு வீட்டில் இருந்தா அது தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்கிட்ட நூற்றுக்கணக்கான ஜாதகம் இருக்கு சார்.
சூரியனும் செவ்வாய் இருந்து கணவனோட சந்தோஷமா வாழ்ந்து 79 வயசு வரைக்கும் கணவனோட வாழ்ந்தவங்களுடைய ஜாதகம் இருக்கு. அப்போ அவங்க சொன்ன விதிகள் தவறா, நம்ம எடுத்துக்கிட்டது தவறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விதிகள் எல்லாமே எங்கேயாவது ஒருவருக்கு நடந்திருக்கும். அதை அவங்க நூலில் எழுதியிருக்கிறாங்க. நீங்க உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, 2 பேத்துக்கு கரெக்டா வரும், 98 பேத்துக்கு கரெக்டா வராது. உண்மையிலுமே ஆரம்ப கட்டத்துல நீங்க ஜோதிடம் பார்க்கும்போது ஒரு மாதிரியாகவும் உங்களுக்கு வந்து அந்த அந்த அனுபவம் கூட கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களை வேற லெவல்ல கொண்டு போய் உங்களுடைய பரம்பொருள் வைக்கும். ஸோ அதனுடைய அமைப்புல எதையுமே ஒரு கிரகத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணக்கூடாது. நல்லா பாருங்க, ஒரு கிரகத்துக்கு எப்படி நீங்க எடை போடணும், வேல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த கிரகம் சுப கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கான்னு பாருங்க. லக்னத்தை மறந்துருங்க, புரியுதுங்களா? அதன் பிறகு லக்னத்துக்கு அவர் சுபரா அசுபரான்னு ரெண்டாவது விதி எடுங்க. மூணாவது அந்த கிரகங்கள் யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்குன்னு எடுங்க. நாலாவது எந்த கிரகங்கள் அவங்கள பார்க்குதுன்னு எடுங்க. அஞ்சாவது அவங்க வாங்கின நட்சத்திரத்தையும் எடுங்க. இவ்வளவு விஷயத்த ஒரு ஜோதிடர்கள் வந்து ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அவங்க வந்து வருவங்க எல்லாருமே ஆன்லைன் பேமெண்ட்ல வரவங்க பூராமே என்ன சொல்றாங்க, சார் காலையில பேமெண்ட் பண்ணா ஈவினிங் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? கிடைக்கும். ஆனா அரை மணி நேரம் உங்களோட ஒவ்வொரு ஜாதகத்தையும் கணிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். பொறுமை காக்கணும் அப்படின்னு அந்த பொறுமை அவர்கிட்ட இருக்கிறது இல்லை, அது அவங்களுடைய இது. ஏன்னா இப்போ நீங்க ஜோசியர், நான் எனக்கு ஒண்ணுமே ஜோசியத்தை பத்தி தெரியாது, என்னுடைய வாழ்க்கையை நினைச்சு நான் வந்து என்ன கேட்கணும்னு நினைக்கும் போது எனக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும். அந்த ஆர்வம் அவங்ககிட்ட இருக்கிறது ஒன்றும் பெருசா எனக்கு தெரிஞ்சு தவறா இல்லை. ஆனா ஒரு கிரகத்தை எடுக்கும்போது, ஒரு தசையை கணிக்கும் போது நம்ம இவ்வளவு விஷயம் வந்து முதல்ல பார்க்கணும். சுக்கிரன் கேது எந்த வீட்டில் இருந்தாலும் தோஷம் சொல்லப்பட்டிருக்கு, மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சார் இது வந்து அனுபவ ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ஜாதகத்துக்கு மட்டும்தான் சார் பொருந்தி வருது, 90 ஜாதகத்துக்கு பொருந்தி வரல. சரிங்களா? சரி, இது பொருந்துதா இல்லையா, நான் அந்த 10 எடுத்துக்கணுமா 90 எடுத்துக்கணுமா அப்படின்னா அதுக்கு தான் சார் உங்ககிட்ட அனுபவம் வேணும்னு நம்ம சொல்றது. புரியுதுங்களா? ஆனா ராகு சுக்கிரன் எங்க சேர்ந்தாலும் பிரச்சனை தான். அது எத்தனை டிகிரிக்குள்ளார இருந்தாலும் எத்தனை டிகிரி விலகி இருந்தாலும் இது வந்து பிரச்சனையாக தான் முடியும். ஏதாவது ஒரு வகையில் அவங்க இந்த கிரகங்கள் வந்து நமக்கு ஒரு மாதிரியான பலன்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. புரியுதுங்களா? சரி, சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்துல இருந்தால் நீங்கள் மிக சிறந்த பாக்கியசாலி. 10ஆம் இடத்துல சூரியன் மட்டும்தான் இருக்கணும். என்னுடைய தாத்தா ஜாதகத்துல கடகலக்கணம் 10ல சூரியன், 10ல செவ்வாய். அவர் இருந்த வரைக்கும் அதிகாரமாக தாங்க இருந்துட்டு போனாங்க. சூரியன் செவ்வாய் தோஷம்லாம் வேலை செய்யலை. 85 87 வயசுல எங்கள் தாத்தா இறந்தாரு. எங்கள் பாட்டி அதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தாங்க. இப்போ இங்கே சூரியன் செவ்வாயோடைய அந்த தோஷம் வந்து வேலை செய்யலை. இன்னொரு விஷயம், எந்த தோஷங்கள் அனைத்து பெண்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு தவிர ஆண்களுக்கு சொல்லப்படவில்லை. எதற்காக தான் அந்த உதாரணம் நம்ம சொன்னது. ஓகேங்களா? சரி, இன்னொரு விஷயம் பாருங்க. எந்த காரணத்தை கொண்டும் சூரியனோட சனி பகவானும் ராகு கேதுக்களும் இணையக்கூடாது. உங்க ஜாதகத்துல பாத்துங்க, நீங்களே பாத்துங்க. இதெல்லாம் சூரியனுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் கெடுக்கும் அல்லது தடுக்கும். ரெண்டாவது பாருங்க, சந்திரன். சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அவர் ஆட்சி உச்சமா இருந்தாலும் சரிங்க சார், நீச்சமா இருந்தாலும் சரி, அவர் 4ஆம் இடத்துல இருந்து அவர் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். பஞ்சமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்லா பாத்துங்க, சாரி, தசமி திதிக்கு மேல வளர்பிறையில தசமி திதிக்கு மேலையும் தேய்பிறையில பஞ்சமி திதிக்குள்ளார இருக்கிற சந்திரனை எந்த வகையிலையும் நீங்க நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் அவரு 10ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு. அவரும் உங்க ஜாதகத்துல 10ஆம் இடத்துல இருந்தா இன்னையிலிருந்து நீங்க உங்க ஜாதகத்துல நீங்க ஜெயிச்சிடலாம் சார். 10ல செவ்வாய் இருந்தா நீங்க சூப்பரா ஜெயிச்சிடலாம். புதன் மட்டும்தான் சார் 8ஆம் இடத்துல மறையலாம். அதுவும் சூரியனோட இணைஞ்சு. அது பேரு புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் உங்களுக்கு நல்லா வரணும் அப்படின்னா இந்த சூரியன் புதன் சேர்க்கை உங்களுடைய ஜாதகத்துல சுபருடைய வீட்டுல இருந்துச்சுன்னா அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இதுலயும் அந்த புதன் சூரியன், ஏன்னா சூரிய காலபுருஷனுக்கு ஒரு 5, இந்த சூரியன் புதன் 2 பேரும் அஸ்வினி மகம் மூலம் இந்த ரெண்டுல இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிடத்துல ஒரு ஞானத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்க எவ்வளவு நேரம் மேடையில பேச விட்டாலும் பேசிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு நோட்ஸ் தேவையே இல்லை. அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. புதன் முடிச்சாச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா புதனுக்கு அப்புறம் குரு. ஒரு சில ஜோதிடர்கள் சொல்றாங்க 12ஆம் இடத்துல புதன் இருந்தா அது நல்ல பலன்களை தராது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். குரு பகவான் 1, 5, 9ஆம் பாவத்தில் இருப்பது மிக சிறப்பு. லக்னத்தோட தொடர்பு கொள்வார். லக்னத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு. திக்பலம் அடைவார். அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை சார். அவருக்கு தேவை அந்த குரு வந்து ராகுவோட இணையக்கூடாது, சனி பகவானோட இணையக்கூடாது, செவ்வாயோட ஒரு பக்கம் இணைஞ்சா கூட பரவாயில்லை, சுக்கரனோடையும் அவர் இணையக்கூடாது. இது மாதிரி இணையும் போது குரு தசை கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்களை குறைவாகவே தரும்.
அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான், சாரி சுக்கிரன் இருக்கிறார் இடையில. சுக்கிரன், இந்த சுக்கிரன் ஜாதகத்துல கடகம் சிம்மத்துல இருக்கக்கூடாது. கடகம் சிம்மத்துல அவருடைய நண்பர்களுடைய நட்சத்திரமா இருந்தாலுமே கூட சில பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யுது. இங்க ராகுவோட அவர் இணையவே கூடாது. மெயினா சந்திரனோட அவர் இணையக்கூடாது. புதனும் சுக்கிரனும் சந்திரனோட இணையக்கூடாது. ஏன்? யாராவது ஒருத்தங்க பதில் சொல்லுங்க. சொல்லுங்க சார், நானே பேசிட்டு இருக்கிறேன். நீங்க கேட்குறீங்களா, கவனிக்கிறீங்களா இல்லையா? நல்லா கவனிங்க. சந்திரனும் சுக்கிரனும் புதனும் இந்த 3 பேரும் ஒன்னா கூடும்போது அங்க சந்திரன் தேய்பிறையை நோக்கி இருப்பார். அப்ப அவர்கிட்ட ஒண்ணும் விஷயம் இருக்காது. இந்த 2 பேர்த்துக்கிட்ட இருக்கிற நல்ல பலன்களை கவர்ந்து அவர் அவருடைய தசையை கொடுத்துருவாரு. சுக்கிரனையும் புதனையும் அவுட் ஆக்கிவாரு. இப்ப என்ன நடக்குது மீனத்துல? சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம், வக்கரமாய் பின்னாடி வராங்க. ராகு கூட இருக்கிறாரு. தலைவர் நேற்று நைட்டு போயிட்டாராங்க. அப்போ 2 பாவ கிரகங்கள் அங்க இருக்கு. புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தேதியில யாராவது குழந்தைகள் பிறந்தா புதனின் காரகத்துவமும் சுக்கிரனின் காரகத்துவமும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. அந்த வகையில் சுக்கிரன் தப்பித்து விட்டார், ஆனால் புதன் மாட்டிக்கொண்டு விட்டார். அப்படியே அவர் அங்க மாட்டினாலும் பரிவர்த்தனை அடையக்கூடிய கிரகங்கள்ல குரு அந்த வீட்டுக்கு வரும்போது சுக்கிரன் அதே வீட்டுல உச்சவக்கரம் பெற்றிருக்கும் போது நீச்ச பங்கத்தையும் அடைவார். என்னதான் இருந்தாலும் ராகு எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவார். அப்ப கிரகங்களுடைய இணைவிலிருந்து நம்ம பலனை எடுத்துக்கணும். புரியுதுங்களா? சரி, சுக்கிரனை முடிச்சாச்சு. சனி பகவான். சனி பகவான் இப்ப ஐயா சொன்னார் 1, 5 9ஆம் பாவத்தோட எந்த வீட்டுல சனி இருந்தாலும் அவங்க வந்து மிகப்பெரிய ராஜா மாதிரி வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ராஜா மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கும், உங்களுக்கு நிறைய சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அது உண்மைதான் சார், ஓகேங்களா? அவர் சொல்லும் போது நான் ஒரு ஜாதகத்தை மைண்ட்ல வச்சிருந்து பார்த்தேன், அந்த விதி உண்மை. ஆனா நிறைய பேருடைய ஜாதகத்துல அது பிரச்சனையா தான் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ எங்கே எந்த விதிகளை எப்படி நம்ம பயன்படுத்தணுங்கிறது நமக்கு அந்த அனுபவம் வந்து சொல்லி கொடுத்துரும். சரி, சனி பகவான் செவ்வாயோட இணையக்கூடாது, ராகுவோட இணையக்கூடாது, கேதுவோட இணையலாம், சூரிய சந்திரரோட இணையக்கூடாது. எந்த கிரகத்தோடையும் சனி பகவான் இணையக்கூடாது சார். சுக்கிரனோட இணைஞ்சா வேற மாதிரி பலனை கொடுத்துருவார். புதனோட இணையும் போது அங்கேயும் பலன்களை வந்து மாற்றி தான் தருவாரு. ஆனா சனி பகவான் எல்லா கிரகங்களும் எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்துக்கு உரிய அதிபதி ஆட்சி உச்சம் திக்பலம் அடையும் போது கண்டிப்பாக அந்த கிரகம் வந்து லக்னத்துக்கு பாதகம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாலுமே கூட மிஞ்சும் பலனையாக நிச்சயமாக தந்தே தீரும். இது மாறாத விதி. புரியுதுங்களா? அதன் பிறகு ராகு கேது. ஆல்ரெடி ராகு கேதை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ராகு கேது வந்து சுக்கிரனுடைய வீட்டுகளில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும், குருவின் வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். சரிங்களா? புதனுடைய வீட்டில் இருக்கும்போதும் ராகு நல்ல பலன்களை தரும். அதனாலதான் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்ல பலன்களை தரும்பாங்க. இது அனுபவ ரீதியாக எந்த அளவு இருக்குங்கிறது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். ஆனால் அவங்க சொன்ன மாதிரிலாம் இந்த 5 வீட்டில் இருந்தால் மட்டும் ராகு யோகத்தை கொடுக்கறதில்ல, மீதி வீட்டில் இருக்கும்போது அவங்க யோகத்தை கெடுக்கிறதும் இல்லை. அதே மாதிரி கேது பகவான் கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த 3 வீட்லேயும் அவங்க இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு குருநாதரே இல்லை. இங்கே எங்கள் ஐயாவே சொல்லுவார், நம்ம சண்முக ஐயாவே சொல்லுவார், எனக்கு குருநாதரே கிடையாது, நான் சொல்கிறேன் எல்லாமே பலிக்குது அப்படின்னு பாருங்க. அவருக்கு வாக்கு வன்மை அதிகமாக இருக்குது. அதாவது பேசக்கூடிய வன்மை சார், அந்த வாக்கு வன்மை வேற, இந்த வாக்கு வன்மை நல்லா அழகா இருக்கு. அதனால அவர் என்ன பேசினாலும் 100% சரியாவே இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. ஓகேங்களா? உங்களுடைய ஜாதகத்துல புதன் மிதுனத்தோட தொடர்பு கொள்ளுதா, கன்னியோட தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பார்த்துங்க. கண்டிப்பாக நீங்க ஒரு ஆக சிறந்த ஜோதிடராக வருவீங்க. ரெண்டாம் இடத்தோட குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டாம் அதிபதியும் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் மிக சிறந்த ஜோதிடராக வருவீங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா மிக சிறப்பாக பேசினார். ஐயா அவர்களுக்கு எடப்பாடியை சேர்ந்த ஸ்ரீதர் ஐயா அவர்களை மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.